வணக்கம் நண்பர்களே. வழக்கமாக நான் வந்து அமெரிக்கா போகும்போது இந்த நட்பு வட்டாரங்களில் பேசிகிட்டு இருக்கும்போது அடிக்கடி வரக்கூடிய கேள்விகள் ஒன்று, குழந்தைகளை எப்படி வளர்க்குறது என்பது பற்றி. ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆங்ஸைட்டி, பதற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் முற்றிலும் வேறு ஒரு பண்பாட்டில் அந்த குழந்தைகள் வளருது. அந்த பண்பாடு பற்றி இவங்களுக்கு தெரியாது, அந்த பண்பாட்டில் இவங்க இல்லை. அப்போ கிட்டத்தட்ட குழந்தையை ஒரு வேறு தேசத்து வேறு பண்பாட்டுக்கு வேற கல்வி முறைக்கு கையளித்து விடுகிறார். அது என்ன நடக்குதுன்னு அவங்களால சொல்ல முடியல. அந்த பதற்றம், அதுக்கு கொஞ்சம் கம்மியான ஒரு பதற்றம் வேறொரு வகையில இந்தியாவில் உண்டு. இந்திய பெற்றோருக்கு இங்கே இருக்கக்கூடிய டஃப்பான போட்டியில தங்களுடைய பிள்ளைகளை எப்படி டாப்ல கொண்டு வந்து சேர்க்கிறது, இதை பற்றி ஒரு பெரிய ஆங்ஸைட்டி இருக்கு. அப்போ அமெரிக்காவில் இதை பற்றி என்கிட்ட கேட்கும்போது நான் கேட்டேன், பையனை எப்படி ஹார்வர்டு வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறது அதுதானே என்கிட்ட கேட்குறீங்க, அது தெரிஞ்சிருந்தா என் பையனை ஹார்வர்டு வரைக்கும் கொண்டு வந்திருக்க மாட்டேன். நான் வந்து வெற்றிகரமாக குழந்தைகளை வளர்த்த ஒருவன் அல்ல. இந்த சோகால்டு வெற்றி இருக்க அது எனக்கு கிடையாது. ஆனால் நான் குழந்தைகளை சரியாக வளர்க்கலைன்னு நான் சொல்ல மாட்டேன். குழந்தைகளை நம்மால் வளர்க்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. குழந்தைகள் வளர்கிறார்கள், நாமும் கூட வளர்வோம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்தியாவில் இருக்கக்கூடிய குழந்தை வளர்ப்பில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆங்ஸைட்டிஸ் அதை நான் அடைந்ததில்லை. ஆனால் அடைய வச்சிருக்காங்க. இப்போ என்னுடைய பையன் படித்து வந்து அவர் ஒரு அடல்ட்ஹுட் அடைய வரைக்குமான காலகட்டங்களில் தொடர்ந்து இந்த பீர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க இல்லையா, சூழலின் அழுத்தம், அது பெரிய அளவில் எனக்கு இருந்திருக்கு. அது வீட்டை சுற்றி உள்ள ஆட்கள், சொந்தக்காரர்களுடைய கேள்விகள், அவங்களுடைய அனுதாபங்கள், வழிகாட்டல்கள், ஆலோசனைகள், இதெல்லாம். இன்னொன்று, வெறு மிக நெருக்கமான நண்பர்களே நிறைய தருணங்கள்ல ஆலோசனைகள், வழிகாட்டல்கள், அப்புறம் இதெல்லாம் சொல்லி என்ன பெரிய அழுத்தத்திற்கு ஆளாகியிருக்காங்க. அந்த அழுத்தம் ஓரளவுக்கு எனக்கு இருந்தது.
இதெல்லாம் வந்து இந்திய சூழல்ல மிக அதிகம். அதாவது உங்க பையன் எல்கேஜியில் சேர்க்கலையா இன்னும் அங்கே ஆரம்பிப்பாங்க, இந்த ஸ்கூல் தான் நல்லது, எங்க இப்படி மசமசன்னு இருக்கீங்க, போய் கியூல நில்லுங்க, அங்கே ஆரம்பிக்கும். பையனுக்கு கல்லூரி, பையனுக்கு வேலை, பையனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் என்ன செய்யறாங்களோ அதுதான் நீங்க செய்ய வேண்டியது. அதான் இந்தியா. ஏறத்தாழ இதே சுச்சுவேஷன் தான் அமெரிக்கா. ஒரு அமெரிக்க குடிமகன் தமிழர் இன்னொரு அமெரிக்க குடிமகன் தமிழரை பார்த்தா கேட்கக்கூடிய முதல் கேள்வி, பையன் என்ன பண்றான், பொண்ணு என்ன பண்ணுது, எங்க படிக்குது, எவ்வளோ மார்க் வாங்குது, யூனிவர்சிட்டி அனுப்பலையா, எந்த யூனிவர்சிட்டி, இப்போ என்ன பண்றா, என்ன வேலை பார்க்குறா, இதெல்லாம் தான். இதுக்கு இவங்க தொடர்ந்து பதில் சொல்லிட்டே இருக்கணும். இந்த பதில் சொல்லும் பொருட்டு அங்க ஒரு பெருமிதமான பதிலை சொல்லணுங்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் மிக கடுமையா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்திய சூழலை பற்றி சொல்ல போனா, உண்மை இந்தியாவில் மிக குறைவான இடங்களுக்கு மிக கடுமையான போட்டி இருக்கு. ஆகவே இந்தியாவில் அந்த போட்டிக்கு பிள்ளைங்களை தயார் பண்ணி தான் ஆகணும். அப்படி தயாரிக்கலைன்னா அந்த பிள்ளைங்க அந்த போட்டியில வெல்லாமல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னுடைய அப்பா என்னுடைய ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டை ஒரு முறை கூட பார்த்தது கிடையாது. அது கீழே பார்க்க மாட்டார். அப்படியே ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டை வாத்தி கீழே இருக்கக்கூடிய கையெழுத்து இடத்துல கையெழுத்து போட்டுருவார். நிறைய தருணங்கள் அம்மாட்ட நீ போடு அப்படிம்பார், பார்க்க மாட்டார். அம்மா சொல்லுவாங்க, பாருங்க மூணு சிவப்பு வாங்கிட்டு வந்திருக்கான், பார்க்க மாட்டீங்களா, தோத்துட்டு வந்திருக்கான் அப்படிம்பாங்க. வேணும்னா படிக்கட்டும், நமக்கு பள்ளிக்கூடத்தை அனுப்பதான் முடியும், அவ்வளோதான் அவர் சொல்லுவார். ஆனால் நான் பொறுப்பேற்று கொண்டு படித்தேன், நல்ல மார்க்கு தான் வாங்கினேன் பள்ளிக்கூடத்துல எல்லாம். இப்போ இன்றைக்கு இரண்டு வகையான குழந்தைகள் இருக்கு. அப்பா அம்மாவுடைய வழிகாட்டல்ல மிக சரியாக அவங்க வகுத்து கொடுக்கக்கூடிய அந்த ட்ராக்கில் வேகமாக ஓடி போட்டிகளில் முந்தி மிகச் சரியான இடங்களில் சென்று அமர்ந்து கொண்டு அந்த பெற்றோருக்கு ஒரு பெருமையை அளிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கு. அந்த குழந்தைகள் தான் எண்ணிக்கையில ஒரு பெரும்பான்மைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்டா என்கிட்ட பல பல பேர் பையங்க எங்க இருக்கான், பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லதை வச்சு பார்த்தா அவங்க தான் பெரும்பான்மை. ரொம்ப நல்லது, சிறப்பு. அது பெற்றோருக்கும் பெருமை தான். அந்த பெற்றோருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனா நான் பேச வருவது அப்படி அல்லாத கொஞ்சம் குழந்தைகள் இருக்கும், ஒரு சிறுபான்மை குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளை பற்றி தான். அதுல ஒரு இயல்பான சூட்டிகைத்தனம் கொஞ்சம் குறைவு, அறிவுத்திறன் கொஞ்சம் குறைவுனால இந்த போட்டிகள்ல அப்பா அம்மா நினைச்ச மாதிரி முந்த முடியாத குழந்தைகள் நிறைய எண்ணிக்கையில உண்டு. அந்த குழந்தைகளுக்கு மேல அவங்க பெற்றோர் இந்த பீர் ப்ரெஷர்னால மிக அதிகமான எதிர்பார்ப்புகளை உருவாக்கி அழுத்தத்தை கொடுக்கிறார். இதுதான் இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிழை.
இந்த பிழை வந்து சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நீ ஒரு குழந்தையுடைய மொத்த இள வயதையும் நரகமாக்குறீங்க. அவனுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இல்லை. அவனை நீங்க புரிஞ்சுக்கணும், அவனுடைய அளவு என்ன என்று புரிஞ்சுக்கணும், அவன் என்ன என்று புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தைய அதனுடைய ஆற்றலை மீறி அது நீட் பாஸ் ஆகணும், அது எம்பிபிஎஸ் படிச்சிடணும், படிச்சே தீரணும் அப்படின்னு வெறி கொண்டு இருந்தீங்கன்னா நீங்க அடைவது சாதாரணம் அல்ல. நான் சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவையில் ஒரு நண்பர் இன்னொரு நண்பரை அழைத்து வந்தார். அந்த நண்பருடைய மகளை கூட்டிட்டு வந்தார். அந்த மகளுக்கு மனச்சிதைவு நோய் இருந்தது, ஸ்கிசோஃபர்னியா. அந்த பொண்ணே டாக்டர், அதாவது டாக்டருக்கு எம்பிபிஎஸ்க்கு ரெண்டாவது ஆண்டு படிக்கிறார். அதனால அவளுக்கே தெரியும் அவளுக்கு ஸ்கிசோஃபர்னியா இருக்கு அப்படி. அவளுடைய காதுல நீ ஒரு கெட்ட பொண்ணு, உன்னால ஒண்ணுக்கு தகுதி இல்லை, நீ செத்து போயிடு அப்படின்னு யாரோ சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதான் அவளுடைய பிரச்சனை. ரெண்டு, அவங்க அப்பா அம்மா தொடர்ந்து அவளை ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவளால் எம்பிபிஎஸ் உடைய பாடங்களை படிக்க முடியல. அவங்க அக்கா வெற்றிகரமாக எம்பிபிஎஸ் முடிச்சுட்டா, ரெண்டு பொண்ணுகளை எம்பிபிஎஸ் ஆக்கணுங்கிறது அப்பாவுடைய கனவு. அவர் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகணும் கனவு கண்டு அது முடியாம வேற எங்கேயோ பங்கு வங்கியில் இதில் வேலை பார்க்குறாரு. முதல் பொண்ணு மிக நல்ல மார்க் வாங்கி மிக நல்ல போஸ்ட் போட்டு போஸ்ட் டாக் எம்பிபிஎஸ் படிப்பில் இருக்கா, முதுகலை படிப்பில் இருக்கா. இவளுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு வரைக்கும் அவங்க அப்பா உட்கார்ந்து படிக்க வச்சிருக்காரு. அதாவது விடியற்காலைல மூணு மணிக்கு அவளை எழுப்பி, இவரும் மூணு மணிக்கு எழுப்பி கூட உட்கார்ந்து பகல் படிப்ப படிக்க வைப்பார். ஒவ்வொரு நாளும் கூட இருந்து மகளுடைய படிப்பை தவிர வேற எந்த கவனம் இல்லாமல் இருந்திருக்கார் அப்பா. மகளும் மிக முக்கியமா படிச்சு படிச்சு பிளஸ் டூல அதிக மார்க் வாங்கி எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கிட்டா. ஆனா எம்பிபிஎஸ் படிப்புக்குள்ள போய் போக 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 ஒரு கட்டத்துல இந்த மனப்பிளவு வந்துருச்சு. இப்போ அவளுக்கு அழுகை, டிப்ரெஷன், குரல்கள் கேட்கறது, தூக்கமின்மை, அப்படி தொடக்க நிலை ஸ்கிசோஃப்ரெனியா. அவள்கிட்ட எம்பிபிஎஸ்ஸை கண்டினியூ பண்ண வேண்டாம் அப்படின்னு அவளுடைய கல்லூரி ஆசிரியர்கள் சொல்றாங்க. ஆனா அப்பா ஒத்துக்க மாட்டார். என் கனவு சார். அவர் என்கிட்ட ஏன் கூட்டிட்டு வந்தாருன்னா அவள்கிட்ட நல்ல உபதேசம் சொல்லி அவளை திருத்தணும் அப்படிங்கிறார். நான் அதுக்கான ஆள் கிடையாது. அந்த பொண்ணு லைட்டாக பேசி பார்த்தேன், அவளுக்கு தெரியுது ஸ்கிசோஃப்ரெனியா. அப்போ நீங்க அதிகமான மூளை உழைப்பு கொடுக்கக்கூடாது, பிடித்தவற்றை செய்து மேக்சிமம் ஓய்வுகள் எடுத்து சீரான மாத்திரைகளை சாப்பிடணும்னு சொன்னால் அது தெரியும் சார். ஆனால் எங்கள் அப்பாவுடைய கனவு, நான் எப்படி எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணிடுவேன், ஒரு இயர் ரெஸ்ட் எடுத்தால் குறைஞ்சிடும், அதுக்கப்புறம் நான் பாஸ் பண்ணிடுவேன். பாஸ் பண்ணாலும் இந்த அம்சம் இருக்கும்போது எப்படி தொடர்ந்து தொழில் பண்ண முடியும்? எம்பிபிஎஸ் பாஸ் பண்ண முடியும் முடியுமா? அவருடைய எம்டி படிக்கணும். ஒரு பத்தாண்டுகள் படித்தா தான் எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு தகுதியான டாக்டராக மாற முடியும் இல்லையா?
அப்போ அவள்கிட்ட சொன்னா அவளுக்கு அது புரியல. அது அவங்க அவங்க அப்பாட்ட கூட்டி சொன்னேன். அவர் திருப்பி திருப்பி, என் கனவு சார் இது, நான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கேன் சார். அவள் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற காலத்துல இந்த கனவு அவள்கிட்ட ஊட்டியிருக்கேன், ஒவ்வொரு நாளும் கூட இருந்திருக்கேன் சார். அவள் படிச்சிருவா சார், எப்படியா படிச்சிருவா சார், அவள் நல்ல பொண்ணு சார், படிச்சிருவா சார். ஒன்றுமே சொல்ல முடியல. சரிங்க கூப்பிட்டு அனுப்பி வச்சேன். இது சின்ன அளவிலேயும் நிறைய பெற்றோர் செய்கிறாங்க. இதனுடைய விளைவுகள்லாம் மிக வருத்தம் தரக்கூடியவை. இன்னொரு நண்பர், எனக்கு தெரிந்த நண்பர், அவங்க அப்பா அவர் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது அவர் படித்த ஸ்கூல்ல கொஞ்சம் மதிப்பெண் குறைவு, ஆகவே கொண்டு போய் ஒரு போர்டிங் ஸ்கூல்ல சேர்க்கிறார். அந்த போர்டிங் ஸ்கூல்ல காலையில நாலரை மணிக்கு எழுப்பி விடுவாங்க. கூட ஒரு ஆசிரியர் இருப்பார், அஞ்சு பேருக்கு ஒரு ஆசிரியர் இருப்பார். அவரு நாலு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் வெவ்வேறு டியூஷன்ல கொண்டு வந்து கொண்டு வந்து உட்கார வச்சு அவர் கூட இருப்பார். எட்டு மணிக்கு டியூஷன் முடிஞ்சோன்னா திருப்பி கூட கூப்பிட்டு வந்து குளிக்க வச்சு பல்லு தேய்க்க வச்சு எல்லாம் முடிச்சு டிஃபன் சாப்பிட வச்சு ஒன்பது மணிக்கு அவர் கொண்டு கிளாஸ்ல கையொப்பம் போட்டு ஒப்படைப்பார். அதன் பிறகு வகுப்புகள் நாலு மணிக்கு வகுப்பு முடிஞ்சோடனே கையெழுத்து போட்டு திரும்ப பெற்றுக்கொள்வார். திரும்பி டியூஷன் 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 பத்து மணிக்கு படுக்க வைப்பார். காலையில மறுபடியும் நாலு மணி. இதுல எல்லா நேரமும் அவர் கூட இருப்பாங்க. கடுமையான அடி, வன்முறை, கிட்டத்தட்ட திரும்ப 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 மிருகத்தனமாக விஷயத்தை செய்ய வைக்கிறது. ஒரு பாடத்தையே நூறு முறை எழுத வைக்கிறது. அப்படி தொண்ணூறு மார்க் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனா இவர் மிக கடுமையாக அதுக்கு ரியாக்ட் பண்ணார். ஒரு ஏழு எட்டு முறை அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து ஓடி போயிட்டார். ஒவ்வொரு முறையை தேடி பிடிச்சு திருப்பி அந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு போவாங்க. ஒரு முறை அழுது புலம்புவார், அங்கே அனுப்பாதீங்கன்னு. உங்க அப்பாவுக்கு இல்லை சரியாயிடுவேன், இப்போ உனக்கு தெரியாது, எதிர்காலத்துல நீ சரியாயிடுவேன். ஒரு முறை அவர் அவங்க அப்பாட்ட பர்சனலாக போய் என்னை இங்கே விட்டுட்டு போகாதீங்க அப்பான்னு கேட்டிருக்காரு. அப்போ ஒரு ஏழாம் கிளாஸ் ஒன்றா படிக்கிறார், எட்டாம் கிளாஸாக படிக்கிறார். அவங்க அப்பா சரி சரி தலையாட்டி விட்டுட்டு போயிட்டார். அதன் பிறகு இவர் மனசுல ஒரு வன்மம் உருவாகி படிக்க மாட்டேங்கிற முடிவு எடுக்கிறார். அப்புறம் சொதப்பி அப்புறம் எப்படியோ என்னமோ படிச்சு என்ன ஒரு வேலையில வந்து இப்போ நல்லா தான் இருக்கிறார். இப்போ ஒரு முக்கியமான அறிவுஜீவியும் கூட. ஆனால் ஒரு முறை என்கிட்ட பேசும்போது சொன்னார், இப்போ நான் எல்லாமே சரியாயிடுச்சு, நான் அதுக்கப்புறம் வெளியே வந்து நானே படித்து நானே ஆங்கில இலக்கியம் எல்லாம் படித்து இன்றைக்கு நிறைய படிக்கக்கூடியவனாகவும் குடும்ப வாழ்க்கையில நிறைவாக வாழக்கூடியவனாகவும் நல்லதாக இருந்துட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய அப்பா என்னால் இன்னைக்கு வரைக்கும் மன்னிக்க முடியல. எப்போ அப்பா நினைச்சாலும் அந்த கசப்போட சேர்ந்தா வருது. நானும் மன்னிக்கிறதுக்காக இருபது ஆண்டுகளாக முயல்கிறேன். அவர் வயதாயிடுச்சு, அவருக்கு அறிவில்லை, ஏதோ தெரியாம பண்ணிட்டார். ஆனா என்னால் முடியாது, அது ரிப்பல்சிவாக தான் இருக்கு. இந்த மாதிரி எவ்வளவோ குழந்தைகள் இருக்கு.
எவ்வளோ குழந்தைகளை இந்த மாதிரி பெற்றோர் சொல்லிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் சரியா இருக்கிற வரைக்கும் சரியா இருக்கும், தப்பா போச்சுன்னா அதுக்கு பொறுப்பை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். ஆகவே ஒரு உயிர் பிராணி எவ்வளவு வெயிட்டு தாங்குமோ அதுக்கு மேல அதுக்கு மேல வைக்கக்கூடாது. ஒரு குழந்தை உங்கள்கிட்ட வந்து இவ்வளவுதான் என்னால் முடியும்னு ஹானஸ்டா சொன்னதுக்கு பிறகு நோ நோ நீ இவ்வளவு தூக்கி ஆகணும்னு நீங்க சொல்லக்கூடாது. ஆனால் நிறைய பெற்றோர் அதை செஞ்சுட்டு இருக்கோம். நான் என்னுடைய இதை பேசுறதுக்கான தகுதியாக நினைக்கிறது, என்னுடைய பையன் அப்படி வந்து என்கிட்ட சொன்ன உடனே எஸ் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவை நான் எடுத்தேங்கிறது. தேர்வுங்கிற பேரில் ஒரு கட்டுரையாக அதை எழுதி அவனை ஒரு நல்ல கான்வென்ட் பள்ளியில தான் சேர்த்திருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய டிசிப்ளின், மிக மிஞ்சிய படிப்பு, திரும்ப திரும்ப எழுதக்கூடிய ஹோம்ஒர்க் எதுவுமே அவனுக்கு செட் ஆகலை. அவ்வளோ சுமையை அவன் உணர்ந்தான். சரி பரவாயில்ல, நீ அரசு பள்ளியில படி என்று அதை நான் கூட்டிட்டு வந்து அரசு பள்ளியில சேர்த்து விட்டேன். அரசு பள்ளியில் இருக்கிற சுதந்திரம், அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய பல வகையான இளைஞர்கள், சிறுவர்கள், அவங்க கூட எல்லாம் பழகுறது அவனுக்கு ஒரு பெரிய தொடக்கம் அமைந்தது. இன்றைக்கு வரைக்கும் அவன் வாழ்க்கையில பெரிய ஒரு அசட்டா இருக்கிறது அந்த அரசு பள்ளியில அவன் படிச்சதுதான். இன்றைக்கு அவன் ஒரு எழுத்தாளனா இருக்கான், திரைப்படத்துறையில வேலை பார்க்குறான். ஒரு நல்ல அரசு வேலைக்கு போயிருந்தா என்ன சம்பாதிப்பானோ அதை விட அதிகமாக திரைத்துறையில அவனுக்கு வருமானம் இருக்கு இன்றைக்கு. இன்னைக்கு அவனுடைய அசட்டா அவனுடைய அவன் எழுதி எழுதி தீராத விஷயமா இருக்கிறது அந்த பள்ளிக்கூடம் தான். அவனுடைய முதல் கதையே அந்த பள்ளிக்கூட பின்னணியில அவனுடைய ஒரு நண்பனை பற்றி. ஆகவே இந்த பள்ளிக்கூடம், இந்த படிப்பு இப்படி போனாதான் வாழ்க்கையில வெற்றி, மற்றது எல்லாமே தோல்வி என்று இல்லை. அதுதான் நண்பர்கள்ட்ட திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறேன். இன்னொன்னு, அமெரிக்கா சூழல்ல இது அதிகம். அமெரிக்கால பல பேர் இதை சொல்லுவாங்க. இந்திய சூழல்ல ஓரளவுக்கு இது இருக்கு. அதாவது நல்ல திறமையான, மிகுந்த கற்பனை வளம் கொண்ட புத்திசாலியான இளைஞர்கள், இளைஞர்கள்லாம் சொல்றது ஒரு பத்து பதினஞ்சு வயசான மாணவர்கள். இந்தியாவில் வந்து மாணவிகள் இதில் ரொம்ப குறைவு. இந்த வகையான இதில் மாணவிகளோட எண்ணிக்கை குறைவு. அமெரிக்காவில் கணிசமான அளவு மாணவிகளும் இந்த வகையில் இருக்கிறாங்க. அதாவது அவங்களால இந்த சிஸ்டமேட்டிக் எஜுகேஷனை அவங்களால ஒத்துக்க முடியாது. இந்த பயிற்சி என்று சொல்லுவோம் இல்லையா, திரும்ப திரும்ப படிக்கிறது, ஹார்ட் ஒர்க்கிங், அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க அதில் ரிப்பல்லாக இருப்பாங்க, அவங்க அதுக்கு எதிர்ப்பாங்க, ஒரு எதிர்ப்பை கொடுப்பாங்க. கல்லூரிகளில் வரைக்கும் அந்த எதிர்ப்பு அவங்கள்ட்ட இருக்கும். இந்த எதிர்ப்பை அவங்க விதவிதமாக காட்டுவாங்க. இப்போ அமெரிக்காவில் தலைக்கு வந்து ஊதா கலர் அடிச்சுட்டு வந்துடுவாங்க ஒரு பொண்ணு, மொட்டை போட்டு வந்துடும்.
பையங்க அதே மாதிரி ஏதாவது கழுத்தில் காதில் வளையங்களை போட்டு வருவாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு எதிர்ப்பு தான். ரெண்டாவது, அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு பாலே டான்சர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை காவல்துறையில் சேர போறேன் அப்படிம்பாங்க. அப்புறம் என்ன நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பேகை தூக்கிட்டு ஒரு மூணு மாதம் சுத்த போவாங்க. ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ட்ரிப்டர்னு சொல்லுவாங்கல்ல, எங்கே அவங்க செட் ஆக போறான்னு நமக்கு தெரியாது. இங்கே இருப்பான், அங்கே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கேட்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணு, எங்கேயாவது நில்லு, ஏதாவது ஒன்று பண்ணு, இப்படி சுற்றிட்டு இருந்தா என்ன வாழ்க்கையை வீணடிக்கிற. நம்ம ஆங்ஸைட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி ஆங்ஸைட்டி அஜிதனை பற்றி இருந்தது. ஆனால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் நான் சொல்ல வர்றது. இந்த ஆங்ஸைட்டி அடையிறதுனாலேயோ கண்டிக்கிறதுனாலேயோ வன்முறை செலுத்துறதுனால கூட ஒன்றும் செய்ய முடியாது. இது நீ எவ்வளோ ட்ரை பண்ணாலும் இந்த ரிபல் தன்மை இன்னும் கூட தான் செய்யும். ஏன்னா இந்த சிஸ்டமேட்டிக் எஜுகேஷன் அண்ட் ஃபேமிலிக்கு எதிராக தான் இந்த ரிபல் கேரக்டர் இருக்குது. நீங்கள் இதை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணால் அது இன்னும் ஸ்ட்ராங் தான் ஆகும். அப்போது ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும், அவங்க கூட தொடர்பில் இருக்கணும். அவங்க நம்மளை பூமர் என்றோ அவுடேட்டடான ஒரு வயது என்றோ தொந்தரவு பண்ணக்கூடியவர் என்றோ சொல்லி தூக்கி போட்டுறக்கூடாது, விலக்கி விடக்கூடாது. நம்மகிட்ட அவங்க எப்பவுமே ஒரு தொடர்புல உரையாடல்ல இருந்து கொண்டு இருக்கணும். அது மட்டும்தான் முக்கியம். அது மட்டும் நம்ம செய்ய முடியும். இதை ஒரு எக்ஸ்பர்ட்டாக சொல்லலை, நான் அனுபவத்திலேருந்து சொல்றேன். என்னுடைய பையனை பற்றி உங்களுக்கு தெரியும். இளமையில அவனுக்கு பறவையல்ல நாட்டம் இருந்தது, இயற்கை இல்லை, நிறைய அதில் படிக்கக்கூடியவனாக இருந்தான். அப்போ இவன் அப்படி ஒரு அறிஞனா போவான் அப்படின்னு நான் நினைச்சேன். அவனுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது. என்விரான்மெண்டல் சயின்ஸ் பெங்களூர்ல படித்தான். கொஞ்ச நாள் அதில் ஆர்வம் இழந்துட்டான். திரைப்படங்கள் பார்க்க ஆரம்பித்தான். அப்புறம் அதி தீவிரமான திரைப்பட ஆர்வத்தோடு இருந்தான். அப்புறம் படிப்பை சரியாக முடிக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி தான் அந்த படிப்பை முடித்தான். மணிரத்னத்துக்கிட்ட உதவியாளராக சேர்ந்தான். சில படங்களை வேலை பார்த்தான். திடீர்னு ஒரு நாளை தத்துவத்தில் ஆர்வம் இருக்குது, தத்துவ கல்வி பயில போறேன்டா. சரி அப்படின்னு தத்துவ கல்விக்கு போனான். மிகச் சிறப்பான மாணவனாக தத்துவ கல்வி முடித்தான். தத்துவத்தில் எம் பிஹெச்டியோ ஏதோ பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைச்சேன். இல்லை இல்லை, தத்துவம் எனக்கு படிக்க தான் ஆர்வம், அதில் அகடமிக்காக நான் போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வாத்தியாராக எல்லாம் இருக்க முடியாது. திரும்பி வந்து மறுபடியும் திரைப்படத்துறைக்குள்ள நுழைஞ்சான். இப்படி ஒரு ட்ரிஃப்டர் ஆகத்தான் அவன் இருந்திருக்கான். என்னுடைய நண்பர்கள் பல பேர் என்கிட்ட வந்து, சார் இவன் எங்கே இருக்காம இருக்கான், ட்ரிஃப்டராக இருக்கான், நீங்கள் அவனை வாழ்க்கையை சீரழிக்கிறீங்க, அவனை ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஒரு கடை வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு தொழில் வச்சு கொடுங்க சார், ஒரு பெட்டி கடை வச்சு கொடுங்க. எனக்கு அவனை தெரியும், எக்ஸ்ட்ரீம்லி கிரியேட்டட் கிரியேட்டிவான ஆள், எக்ஸ்ட்ரீம்லி கிரியேட்டிவான ஆள். நான் தனிப்பட்ட முறையில் சந்தித்ததிலே மிக படைப்புக்கு கொண்ட தனி மனிதன் அவன் தான்.
அவனுடைய ரீடிங் அந்த வயசில் நான் எவ்வளோ படிச்சுட்டு இருந்தேனோ அதை விட தீவிரமான படிப்பு கொண்டவன் தத்துவத்தில், கலைகளில், இலக்கியத்தில். அப்புறம் நான் சொன்னேன், எதுவுமே செய்ய முடியாது. மிக கிரியேட்டிவான ஒரு மைண்டு முட்டி மோதி முட்டி மோதி போயிட்டு இருக்கு. அது தனக்கான இடத்தை கண்டுபிடிக்கணும். அதை தொடர்புலேருந்து விட்டுறக்கூடாது. அவ்வளோதான் நான் பண்ண முடியும். இந்த சேட்டலைட் இணைப்பிலிருந்து அது போயிடக்கூடாது. அதை பண்ணிட்டு தான் இருப்பேன். எப்படி இருந்தாலும் மூணு நாளைக்கு ஒரு முறை ஃபோனில் எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு பேசிகிட்டே இருப்பேன். நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மூடில் இருக்கும். திடீர்னு டல் ஆகிடும், திடீர்னு பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருப்பான். எப்பவுமே தொடர்பில் இருந்துக்கிட்டே இருப்பேன். அதை ஒன்று தான் நம்ம முடி பண்ண முடியும். என்ன உணர்வில் இருக்க என்பதை கேட்டு தெரிந்து கொள்வேன். ஏதாவது பிரச்சனைகளில் இருந்தால் அந்த தீர்த்து வைப்பேன். ரொம்ப உடல் உடைந்து போன மனநிலைகள் இருக்கும்போது கூட்டிட்டு போய் வச்சிருந்து பேசியெல்லாம் சரி பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு மூன்று நாள் வைத்திருந்து தேற்றி எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன். ஆனால் இவ்வளவுதான் நம்மளால பண்ண முடியும். ஏன்னா அந்த வழிகாட்டு நம்ம அனுப்பி அளி அளிக்க முடியாது. ஒன்று, அவங்க தலைமுறை வேற, நான் போய் அங்கே நீ இதெல்லாம் பண்ணு சொல்ல முடியும். இரண்டு, கிரியேட்டிவ் பர்சனுடைய ஜேர்னிங்கிறது மிக சப்ஜெக்டிவானது, அகவயமானது. அதுல போயிட்டு ஒரு அப்பா வந்து வெளி உலக ஆலோசனைகளை சொல்ல முடியும். அப்புறம் அவனே தேடி வந்தான். ஏதோ இடத்துல அவன் அவனை கண்டுபிடிச்சுக்கிட்டான். எங்க வீடு முழுக்க ஃபிக்ஷன் கதைகளாக நிரம்பி இருக்கும். ஆனால் அவன் கதையை படிக்கிறது இல்லை. அவனோட இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் கூட பெருசா ஃபிக்ஷன் படிச்சதே கிடையாது. இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வந்து திடீர்னு ஃபிக்ஷன் படிக்கிறான். டாஸ்டாவ்ஸ்கி படிக்கிறான், வெண்முரசு படிக்கிறான், தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான படைப்புகளை மட்டும் படிக்கிறான். ஆங்கில இலக்கியத்தில் கிளாசிக்ஸ் மட்டும்தான் படிக்கிறான். திடீர்னு அவன் இலக்கியவாதியா, எழுத்தாளனா, நாவல் கதைகள் என்ன எழுத ஆரம்பிக்கிறான். முக்கியமான எழுத்தாளர் நான் நினைக்கிறேன். எனக்கே தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவன் தன்னுடைய முதல் படைப்பு எழுது வரைக்கும் அவன் எழுத்தாளர் எனக்கு தெரியாது. ஒரு ஒரு அடையாளம் எனக்கு கிடையாது. அவனுக்கும் தெரிஞ்சிருக்காது. அவன் வந்து கண்டடைகிறான். இப்படி உங்க வீட்டில் ஒரு ஜீனியஸ் இன் மேக்கிங் இருக்கக்கூடும். ஏதோ ஒரு துறையில முட்டி மோதி அவங்க சென்று கண்டடையக்கூடும். அப்போ உங்களுடைய முழு ஆட்களால் நீங்க குறுக்கே நிற்கக்கூடாது. அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒருவேளை அது சரியா வராமதுக்கு நீங்க காரணம் அமைந்துடு. நீங்க செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று தான், தொடர்பில் இருங்கள், தொடர்பில் இருங்கள், தொடர்பில் இருங்கள். இது இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு கிரியேட்டிவ் பாய் என்பது கொஞ்சம் அபூர்வம் தான். ஆனால் வெளிநாட்டில் ரொம்ப அதிகம். அந்த உள்ளூர் கல்வி என்பது கிரியேட்டிவிட்டியை என்ன தூண்டிவிடக்கூடிய கல்வி. அமெரிக்க கல்வி என்பது ஒரு ஒரு செங்கல்ல செங்கல் வெட்டி எடுக்கிற மாதிரி இணையான சரியான மாணவர்களை உருவாக்கக்கூடிய கல்வி அல்ல. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய கல்வி. அங்கே இருக்கக்கூடிய கல்வி இண்டிவிஜுவல் சிற்பங்களை உருவாக்கக்கூடிய கல்வி. அப்போ அந்த கல்வியில போகக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ சுயமாக சிந்திக்க ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கு. நான் ஏதாவது பண்ணணும், தானே பண்ணணும், எல்லாரும் பண்ணதை பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தன்னுடைய கிரியேட்டிவிட்டியை கண்டடையணும், ஒரிஜினலாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு துடிப்பு அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்புள்ள குழந்தைகள் அது எங்க அப்படின்னு தெரியாம முட்டி மோதும், தவிக்கும். தினசரி காலையில ஒரு முடிவு எடுக்கும், கொஞ்ச நாள் ஒன்று பண்ணும், இன்னொரு நாள் கொஞ்ச நாள் இன்னொன்று பண்ணும். அந்த சுச்சுவேஷன்ல உடன் இருங்கள் என்று மட்டும்தான் எல்லா நண்பர்கள்ட்டையும் சொல்லுவேன். பல பேர்கிட்ட திரும்ப திரும்ப அந்த ஆலோசனை சொல்லியிருக்கேன். கூட இருங்க, கூட போயிட்டே இருங்க. உங்க ஆங்ஸைட்டியை வளர்த்துக்காதீங்க. என்ன ஆகும்ங்கிற ஒரு ஆங்ஸைட்டி இருக்கு, பத்தாண்டுகளுக்கு பிறகு எங்க நிற்பான்ங்கிற ஆங்ஸைட்டி இருக்கு, அதை வளர்த்துக்காதீங்க. குறிப்பாக இந்த மாதிரி கிரியேட்டிவான தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறான சில இடங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதாவது அமெரிக்கா போன்ற சூழல்களில் அவங்க ட்ரக் அடிக்ஷன் போன்ற விஷயங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா இந்த கிரியேட்டிவ் கொந்தளிப்பு அப்படி. இதை சொல்லக்கூடியவன் அதே சுச்சுவேஷன்ல இருந்த ஒருவனுங்க நான் அதை சொல்றேன், அந்த தகுதியில தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வயசுல எங்க அப்பாவுடைய ஆணை இல்லைன்னா நான் ஒரு நல்ல குடிகாரனா இருக்கிறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்கு. அப்பாவுக்கு அது குடி பிடிக்காது, ஆகவே நான் குடிக்கக்கூடாதுங்கிற ஒரே ஒரு விஷயம்தான் ஒரு ஆறு ஏழு வருஷங்கள் நான் இருந்த கொந்தளிப்பான சூழலை என்னை தேத்தி கொண்டு வந்து கரை சேர்த்துருக்கு. என்னுடைய பையன் அதான் சொல்லுவான், என் மேல இருக்கக்கூடிய நல்லெண்ணமும் பிரியவும் தான் போதை மாதிரியான விஷயங்களுக்கு போகாம அவனை தடுக்கக்கூடியதா இருக்கு. இந்த பிரியம் இருக்கணும். ஏன்னா அந்த காலகட்டம் அப்படி. அந்த காலகட்டத்துல உலகத்தையே ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு நாளை காலையில தோணுது, எத்தையாவது பண்ணிடணும், ஒரு மாஸ்டர் பீஸ் நாவல் எழுதிடணும், ஒரு அற்புத சினிமா எடுத்துடணும், ஒரு பெரிய சிம்பனியை கிரியேட் பண்ணிடணும், ஏதோ ஒன்று தோணும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் நமக்கு ஒண்ணுமே இல்லையோ, நான் வேஸ்டா அப்படின்னு தோணும். அப்புறம் ஒரு துறையில பெரிய நம்பிக்கையோட போவோம், அப்புறம் அந்த துறை நம்மளது இல்லை, இதுல நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தோணும். இது வரக்கூடிய டிப்ரெஸ் மூடெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த அலை பின்வாங்கும் மனநிலையில யாரோ ஒருத்தன் மாப்பிள்ளை இதை சாப்பிட்றா அப்படின்னு ஒரு லிக்கரை எடுத்து கொடுத்தால குடிச்சிருவோம், இல்லை இந்த போதை போல இழு அப்படின்னு இழுத்துரும். நான் அந்த மனநிலையில் இருந்திருக்கிறேன். அந்த மனநிலையில குழந்தைகள் போயிட்டா மீட்கிறது கஷ்டம், ஒருபோதும் திரும்பி வர முடியாது. திரும்பி வந்தாலும் சடலமாகத்தான், வாழும் சடலமாகத்தான் திரும்பி வரும். ஆகவே அந்த மனநிலைக்கு போகாமல் இருக்கணும்னா பெற்றோரின் பிரியம் இருக்கணும், கண்காணிப்பல்ல.
வழிகாட்டுதல் அல்ல, ஆணை அல்ல, பிரியம். தனக்கு பெற்றோர் இருக்கிறாங்க, இந்த விஷயத்தை நான் பெற்றோர்கிட்ட போய் ஷேர் பண்ணிக்க முடியும்னு அவனுக்கு தோணும். பெற்றோர்கிட்ட வந்து அவர் தன்னுடைய பிரச்சனையை சொல்லணும். ஒரு குழந்தை நம்பி சொல்லணும். சொல்லக்கூடிய இடத்துல நாம நம்ம இருக்கணும். அது மட்டும்தான் நம்மால செய்ய முடியும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஏராளமான அமெரிக்க பெற்றோருக்கு இந்த பதட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா மிக பெரிய அளவில் கிரியேட்டிவ் வளர்க்க கிரியேட்டிவிட்டியை வளர்க்கக்கூடிய ஒரு தேசத்துல குழந்தைகளை கொடுத்துக்கிட்டு அவங்க கிரியேட்டிவ் இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்கக்கூடிய பேரண்டை நாம் இருந்துட்டு இருக்கோம். அந்த கிரியேட்டிவிட்டி அவங்களை என்னவாக்குங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இயல்பிலேயே கிரியேட்டிவிட்டி இல்லாத குழந்தைகள் தான் சரியா படித்து சரியா வேலைக்கு போயிடும். டாக்டரோ என்ஜினியரோ ஏதோ ஒன்று ஆயிடும். கிரியேட்டிவ் குழந்தை, ஒரிஜினல் ஐடியாஸ் உள்ள குழந்தை கொஞ்சம் தட்டு தடுமாறி முட்டி மோதி தான் வரும். அது ஒரு படி மேலான குழந்தை. ஆனால் நம்ம பீர் சர்க்கிளில் அது ஒரு படி கீழான குழந்தைன்னு சொல்லுவாங்க. நம்ம கூட இருக்க ஆட்கள் எல்லாமே ரொம்ப சராசரிகள் தானே. என் பையன் வந்து படித்து டாக்டருக்கு படிக்கிறாங்க. உங்கள் பையன் என்ன பண்ணுறான்? எங்கள் பையன் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தாங்க, அதை விட்டுட்டு இப்போ எக்கனாமிக்ஸுக்கு போகலான்னு இருக்கான். ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இப்போ கொஞ்ச நாளாக ஃபோட்டோகிராஃபி சொல்லிட்டு இருக்கான். இப்படி சொன்னீங்கன்னா அவன் என்ன சொல்லுவாங்க அப்படிமா. ஆனால் இந்த குழந்தை தான் கிரியேட்டிவான குழந்தை, இதுதான் எதிர்கால சாதனையாளர் குழந்தை. அது வந்து ஒரு சாதனை ஆற்றாது. அந்த ட்ராக் எங்கே போய் முடியுமோ அங்கே முடியும். கொஞ்சம் பணம் சம்பாதிப்பாங்க. நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அவங்க நாலு வீடு வாங்குவான், அவ்வளோதான். ஆனால் இதுதான் சாதனையாளர் குழந்தை. அமெரிக்க சூழல்ல இந்த குழந்தைக்கு தான் மதிப்பு அதிகம். இந்த குழந்தையை தான் அந்த சூழல் பேணி வளர்த்து அதுதான் வந்து அமெரிக்காவை உருவாக்கின சக்தி. இந்த கிரியேட்டிவ் பர்சன்ஸால் உருவாக்கப்பட்ட தேசம்தான் அமெரிக்கா. அதுல எல்லா பயங்கர விதமான கிறுக்குத்தனங்களுக்கும் இடம் உண்டு. அந்த கிறுக்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த தேசத்தை உருவாக்கி இருக்காங்க. ஐன்ஸ்டீன்லேருந்து எல்லாருமே அரை கிறுக்கர்கள் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரியேட்டிவ் கிறுக்கர்ல தான் அந்த நாடு உருவாக்குது. அந்த கிரியேட்டிவ் கிறுக்கர்ல நம்முடைய லௌகிக சராசரிகளாகிய தமிழர்கள் ஒரு அதீதமான இயல்பு உண்ட குழந்தை, தோத்து போன குழந்தை என்றெல்லாம் வரையறுக்கும். ஒரு ஸ்னீரிங், ஒரு ஒரு பரிதாபமான புன்னகை, அதோட நீங்க ஒரு தடவை ஒரு கவுன்சிலிங் கூட்டு போங்க பையனை அப்படின்னு ஆலோசனை சொல்றதெல்லாம் பண்ணுவோம். ஆனா அதையெல்லாம் புறக்கணிக்க நாம கற்றுக்கொள்ளணும். நமக்கு தெரியணும் நம்முடைய பை குழந்தை கிரியேட்டிவானது, அது தேடிட்டு இருக்கு, அது வெல்லும் என்று நாம நம்பணும். நாம் அதனுடைய எப்போதும் தொடர்புல இருக்கணும். இந்த இரண்டு விதிவிலக்குகளை பற்றி பெற்றோராகிய நாம் ஒரு கவனத்தோட இருக்கணும் என்று மட்டும்தான் சொல்லுவேன். படைப்புக்கம் கொண்ட ஒரு மனிதனை, அவன் இன்னும் மனிதன் ஆகல, குழந்தையா தான் இருக்கு, ஆனா மனிதனை பெற்றோர் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.